பூரண சற்குணத்தை நோக்கி முன்னேற்றம். ஆறாவது படி, சகோதர சிநேகம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பூரண சற்குணத்தை நோக்கி முன்னேற்றம் என்னும் சவாலான ஆனால் ஊக்கமளிக்கும் கருப்பொருளின் மூலம் நாம் தொடர்ந்து முறையாக செயல்படுவோம். கிறிஸ்துவின் மீதான நமது ஆரம்ப விசுவாசத்திலிருந்து முழுமையான ஆவிக்குரிய வளர்ச்சி என்ற இலக்கை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும் ஏழு தொடர்ச்சியான மேல் நோக்கிய படிகளை நம்முடைய ஆவியில் ஒன்றாக ஏறிக்கொண்டிருக்கிறோம். நாம் பார்த்து வருகிறபடி இந்த படிகள் ரெண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து ஏழாம் வசனம் வரைக்கும் நமக்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடைய தைரியத்தையும், தைரியத்தோடைய ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். விசுவாசத்திலிருந்து ஏழு தொடர்ச்சியான மேல் நோக்கிய படிகள் இருக்கின்றன. நற்குணம், அதாவது தைரியம், ஞானம், இச்சையடக்கம், பொறுமை, தேவபக்தி, சகோதர சிநேகம் மற்றும் அன்பு. இந்த ஏழு படிகளை மனப்பாடம் செய்வது உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று நான் சொல்லட்டுமா? நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் சரியான வரிசையில் அவற்றை சொல்லும் வரை அவற்றை நீங்கள் படித்துக்கொண்டே இருங்கள். அப்பொழுது உங்களிடம் எப்போதும் ஒரு ஆவிக்குரிய அளவுகோல் இருக்கும். அதை நீங்கள் அவ்வப்போது பயன்படுத்தி உங்கள் சொந்த ஆவிக்குரிய முன்னேற்றத்தை சரிபார்க்கலாம். நேற்று மேலே சொல்லும் ஐந்தாவது படியான தேவபக்தி பற்றி பேசினேன். தேவன் இல்லையென்றால் அது ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையாகும் என்று தேவபக்தியை குறித்து விளக்கினேன். தன்னை சுற்றியுள்ளவர்களை தேவனுடைய யதார்த்தத்துடன் தொடர்ந்து எதிர்கொள்ளும் ஒரு வாழ்க்கையாகும். நான் இதை ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலிருந்து விளக்கினேன். அங்கே பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எனவே இது கிறிஸ்துவின் வெற்றியில் நுழைந்து அவரது வெற்றியை பகிர்ந்து கொள்ளும் ஒரு வாழ்க்கையாகும். அந்த வெற்றியிலிருந்து அது தொடர்ந்து கண்ணுக்கு தெரியாத ஒன்றை பரப்புகிறது. அது மிகுந்த வல்லமையின் ஆதிக்கத்தை செலுத்தி ஊடுருவி செல்கிற கிறிஸ்துவின் வாசனையாக இருக்கிறது. எனவே அதுதான் தேவ பக்தியாகும். இன்று மேலே சொல்லும் ஆறாவது படியான சகோதர சிநேகத்தை பற்றி பார்க்க போகிறோம். முதலில் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய ஏற்பாட்டில் சக கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படும் பொதுவான விளக்கம் விசுவாசிகள் அல்லது புனிதர்கள் அல்லது மாறாக சகோதரர் என்பதாகும். அதனால் சகோதர சிநேகம் அல்லது அன்பை பற்றி பேசும்போது அது முதன்மையாக இயல்பான குடும்ப உறவுகளை பற்றி பேசவில்லை.
ஆனால் அது கிறிஸ்துவின் குடும்ப உறுப்பினர்களுடனான நமது உறவை பற்றி பேசுகிறது. அவர்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கும் நம்முடைய சகோதரர்கள், நிச்சயமாக சகோதரிகளும் கூட. நாளை நான் பேசப்போகும் இறுதியான ஏழாவது படியாக அன்பை நாம் அடைவதற்கு முன்பு நம் சக கிறிஸ்தவர்கள் மீதான அன்பின் இந்த படியை நாம் அடைய வேண்டும். அவர்களுடன் தொடர்பு கொள்வது, அவர்களுடன் பழகுவது, அவர்களை ஏற்றுக்கொள்வதாகும். என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்தும் பலரது வாழ்க்கையை குறித்து அவதானிப்பிலிருந்தும் நான் வெளிப்படையாக சொல்ல விரும்புவது என்னவென்றால், இது எப்போதும் எளிதானது அல்ல. கிறிஸ்தவர்கள் எப்போதும் எளிதில் பழகக்கூடியவர்களும் அல்ல. நிச்சயமாக அது உண்மைதான் என்று நீங்கள் சொன்னால் அது உங்களுக்கும் பொருந்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதை சொல்கிறேன், ஏதோ ஒரு கட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும் நபர்கள் சக விசுவாசிகளாகத்தான் இருப்பார்கள். சில கிறிஸ்தவர்களுக்கு இதை புரிந்து கொள்வது மிக கடினம். அவர்கள் சரி, விசுவாசி அல்லாத ஒருவரிடமிருந்து அப்படி நடந்தால் நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் என்னை இப்படி நடத்தியது ஒரு விசுவாசி தான், அவர் எனக்கு துரோகம் செய்தார், என்னை ஏமாற்றினார் என்று சொல்வார்கள். சரி, இது மேல் நோக்கிய முன்னேற்றத்தில் நாம் கடந்து செல்ல வேண்டியவற்றில் ஒரு பகுதியாகும். நம்முடைய சகோதர சகோதரிகள் நம்முடன் சரியான உறவில் இல்லாவிட்டாலும் அவர்களுடன் பழக கற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தில் சொல்வதை கவனியுங்கள். அது சங்கீதக்காரனாகிய தாவீதுதான் என்று நினைக்கிறேன். அவர் இதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறார். பன்னிரெண்டாம் பதிமூணாம் வசனங்களில் அவருடைய வார்த்தைகளை கேளுங்கள். என்னை நிந்தித்தவன் சத்துரு அல்ல, அப்படி இருந்தால் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, அப்படி இருந்தால் அவனுக்கு மறைந்திருப்பேன். எனக்கு சமமான மனுஷனும் என் வழிகாட்டியும் என் தோழனுமாகிய நீயே அவன். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணி கூட்டத்தோடே தேவாலயத்துக்கு போனோம். பாருங்கள், தாவீது நெருக்கமான இனிமையான உறவை அனுபவித்த ஒரு மனிதனாலே துரோகம் செய்யப்பட்ட அனுபவத்தை பெற்றிருக்கிறார். தேவாலயத்தின் ஆராதனையில் அவனுடன் பகிர்ந்து கொண்டார். இந்த மனிதன் தான் வெளிப்படையாக அவருக்கு துரோகம் பண்ணினான். அதுதான் அவரை மிகவும் கஷ்டப்படுத்துகிறது என்று சொல்கிறார். தாவீது மட்டும் இதை கடந்து செல்லவில்லை என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்களும் நானும் எப்போதாவது இது போன்ற சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டும். இது போன்ற சூழ்நிலையை நாம் எதிர்கொள்ளும் பொழுது இரண்டு விஷயங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். முதலில், நம்மை தவறாக நடத்திய இந்த மக்களாகிய நம்முடைய சக விசுவாசிகளிடம் நீங்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்ல முடியாது. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்திலே பவுல் இதை பற்றி மிக தெளிவாக சொல்கிறார். நாம் அனைவரும் ஒரே சரீரத்தின் உறுப்பினர்கள் என்று அவர் கூறுகிறார். மேலும் ஒரே சரீரத்தின் அங்கத்தினர்களாகிய நாம் ஒருவருக்கொருவர் நீங்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்ல முடியாது. பவுல் இவ்வாறாக சொல்கிறார்.
கண்ணானது கையை பார்த்து இனி எனக்கு தேவையில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. ஒரு சக விசுவாசி நம்மை தவறாக நடத்தும் போது, நமக்கு துரோகம் செய்யும் போது, நம்மை ஏமாற்றும் போது அதுதான் நமது முதல் எதிர்வினையாக இருக்கும். நாம் அந்த நபரை ஒதுக்கி தள்ளிவிடுவோம். நாம் சரி, நீங்கள் எனக்கு தேவையில்லை, நீங்கள் இல்லாமல் என்னால் நன்றாக இருக்க முடியும் என்று சொல்வோம். உங்களுக்கு அவர் தேவை என்று வேதம் சொல்கிறது. நாம் ஒருவருக்கொருவர் தேவைப்படுகிறோம். ஒருவரை விட்டு ஒருவர் வாழ முடியாத அளவிற்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துள்ளார். நீங்கள் எனக்கு தேவையில்லை என்று சொல்வது உங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க சரியான வழி அல்ல. நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியது இரண்டாவது விஷயம் என்னவென்றால், நம்மை மாற்றுவதற்கு தேவன் நம்முடைய சக விசுவாசிகளை பயன்படுத்துகிறார். அதுபோல அவர் நம்முடைய சக விசுவாசிகளை மாற்றுவதற்கு நம்மை பயன்படுத்துகிறார். நான் எப்போதும் தாவீதுடைய ஐந்து மென்மையான கற்களின் காட்சியை பற்றி யோசிப்பேன். கோலியாத்தை எதிர்போர் செய்ய தாவீது சென்றபோது சவுலின் கவசங்களையும் ஆயுதங்களையும் பயன்படுத்த மறுத்தது உங்களுக்கு நினைவிருக்கிறதா? அதற்கு பதிலாக அவர் தனது கவனை எடுத்துக்கொண்டு ஆற்றுக்கு சென்றார். ஆற்றிலிருந்து ஐந்து மென்மையான கூழாங்கற்களை எடுத்து அவற்றை தனது கவனில் பயன்படுத்தினார். அந்த கூழாங்கற்கள் எப்படி மென்மையாகவும் பயன்படுத்தக்கூடியதாகவும் மாறியது என்று எப்போதும் என் மனதில் நினைத்துக் கொள்வேன். ஏனென்றால் அவை மென்மையாக இருந்தால்தான் நம்பகமானதாக இருக்கும். அவை காற்றில் சரியாக பறந்திருக்கும். ஏனென்றால் என் மனக்கண்ணில் நான் எப்போதும் அந்த கற்களை பார்க்கிறேன். ஆறானது தனது தூய்மையான தண்ணீரால் அவற்றின் மீது பாய்ந்து எப்போதும் அவற்றை வடிவமைக்கிறது. மேலும் அந்த ஆறு அவைகள் மீது பாயும்போது அதில் உள்ள கற்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்கிறது. அவைகளில் இருக்கும் கூர்மையான விளிம்புகள் வட்டமாகவும் பயன்படுத்த தயாராகவும் மாறும் வரை அவைகள் ஒன்றோடொன்று உரசிக் கொள்கின்றன. கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இப்படித்தான் இருக்கும். நாம் ஆற்றில் தங்க வேண்டும். நாம் ஐக்கியமான இடத்தில் தங்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையாகிய சுத்தமான தண்ணீர் நம்மீது பாய்ந்து நம்மை மாற்றி கழுவுகிற இடமாகவும், மேலும் நம் சக விசுவாசிகள் நமக்கு எதிராக நின்று நம்மை தள்ளுவதற்கும் நம்மிடத்தில் இருக்கும் சில கடினமான விளிம்புகளை தகர்த்து விடுவதற்கும் தேவனுக்கு பயன்படி இருக்க விரும்பினால் அதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். தாவீது மலையின் உச்சிக்கு சென்று கூர்மையான கோணலான பாறையை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் பணிவான இடமான பள்ளத்தாக்கிற்கு சென்றார். தேவனுடைய செயல்களால் ஏற்பட்ட ஒரு கல்லை தனக்கு தேவையான கல்லாக நினைத்து எடுத்துக்கொண்டான். நம்முடைய பரலோக தாவீதாகிய இயேசு கிறிஸ்துவானவர் அதே வகையான மனிதர்களை பயன்படுத்த விரும்பும்போது அவர்களை தேர்ந்தெடுக்கிறார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் முன்மாதிரியை பாருங்கள். எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவே பரிசுத்தப்படுத்துகிறவர். விசுவாசிகளாகிய நாமே பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்கள்.
நாம் அனைவரும் ஒரே பிதாவினால் உண்டானவர்கள். இது நிமித்தம் அவர்களை சகோதரர் என்று சொல்ல அவர் இயேசு கிறிஸ்து வெட்கப்படாமல், உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன். உங்களுக்கு புரியும் என்று நம்புகிறேன். தேவன் நம்மை தம்முடைய பிள்ளைகள் என்று அழைக்க தயாராக இருந்தால் இயேசு கிறிஸ்து நம்மை தம்முடைய சகோதரர் என்று அழைக்கிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் என்ற பெயரை நமக்கு கொடுத்திருப்பதால் சில சமயங்களில் நாம் மிகவும் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் அவர் நமக்கு சகோதரர் என்ற பெயரை சொல்ல மறுக்க முடியாது. உங்களுக்கும் எனக்கும் இது பொருந்தும். நம்முடைய சக விசுவாசிகளை தேவன் தம்முடைய பிள்ளைகள் என்று அழைத்தால் நாம் அவர்களை சகோதரர் என்று அழைக்க வேண்டும். தேவன் அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் அவர்களை நிராகரிக்க முடியாது. நாம் தேவனை நம்முடைய பிதா என்று அழைத்துக் கொண்டு அதே நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளை புறக்கணிக்க முடியாது. இது உங்களுக்கான ஒரு சிந்தனை. நாம் நம்முடைய நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம், ஆனால் நம் சகோதர சகோதரிகளை அல்ல. இப்போது யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் புதிய கட்டளையை பார்ப்போம். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம் இதை சொல்கிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். முதலில் அன்பு என்பது ஒரு விருப்ப தெரிவு அல்ல, அது ஒரு கட்டளை என்பதை கவனியுங்கள். அவர் தெளிவாக சொல்கிறார், நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் முந்தைய கட்டளைகள் அனைத்தையும் இது தொகுத்து சொல்கிறது என்று கூறலாம். இவை அனைத்தும் இந்த ஒரே கட்டளையில் சுருக்கப்பட்டுள்ளன. ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். இந்த கட்டளையை கடைபிடித்தால் நாம் அனைவரும் நலமாக இருக்கலாம். இந்த கட்டளையை மீறினால் நாம் நலமான காரியத்திலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறோம். நமக்கு வேறு வழி இல்லை, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும். பின்னர் இயேசு கிறிஸ்து நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் அதன் விளைவு என்னவாக இருக்கும் என கேட்கிறார். அவர் சொல்கிறார், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். அது மிக முக்கியமானது. உண்மையில் நமக்கு இரண்டு மாற்றுகள் இருக்கின்றன. நாம் இயேசு கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் நம்முடைய சாட்சியை அனைவரும் பார்த்து அவருடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். ஆனால் நம்முடைய கட்டளையை மீறி ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க தவறினால் நம்முடைய சொந்த சாட்சியை செல்லாததாக மாற்றுகிறோம். நாம் எவ்வளவு பிரசங்கம் செய்தாலும் உலகம் நம்மை பார்த்து இந்த கிறிஸ்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒத்துப்போக மாட்டார்கள், அவர்கள் தகராறு செய்து கொள்கிறார்கள், அவர்கள் சண்டையிடுகிறார்கள், ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள், அவர்கள் பிரிந்து போவார்கள், அவர்களுடைய மதம் வேலை செய்யாது, அவர்களுடைய வார்த்தைகள் நலமானதாக தோன்றலாம், ஆனால் அது சரியான பலன்களை தரவில்லை என்று சொல்வார்கள். அதனால் நாம் எவ்வளவு அதிகமாக பிரசங்கம் செய்தாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்கிறோம் என்பதை உலகிற்கு காண்பிக்கவில்லை என்றால் நம்முடைய பிரசங்கம் எவ்வளவு நன்மை தரும் என்பது கேள்விக்குரியதாகும். அதை செயல்படுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் இருக்கிற விசுவாச குடும்பத்தாரத்திலிருந்து தொடங்குங்கள். நம்முடைய சக விசுவாசிகளில் அன்பு கூறுங்கள். நான் பலமுறை மக்களிடம் சொல்வது என்னவென்றால், உங்கள் வீட்டில் செயல்படவில்லை என்றால் வேறு எங்கும் கொண்டு செல்லாதீர்கள். நமக்கு வேலை செய்யாததை மக்கள் நம்பிக்கை வைக்கும்படி கேட்காதீர்கள். நாம் நம்முடைய சக விசுவாசிகளில் அன்பு கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அது ஒரு கட்டளையாகும். அதை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிவோம். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களிடத்தில் வருவேன். இந்த வாரத்தின் சவாலான கருப்பொருளாகிய பூரண சற்குணத்தை நோக்கிய முன்னேற்றம் என்பதை குறித்து நாளை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஆமேன்.